ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சூர்யா வந்து மாரியும் தன்னுடைய குழந்தையை காப்பாற்றுறதுக்காக பார்த்தோம்னா நேராக அம்மன் சாமி கோயிலுக்கு வராங்க. வந்ததுமே அங்கே வந்து அந்த கோயில் மணியை அவங்க வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அடிச்சுக்கிட்டு சூர்யா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னுடைய பொண்டாட்டியும் சரி என்னுடைய குழந்தையும் சரி ரெண்டு பேரையும் நீ தான் காப்பாற்றணும். தேவி குழந்தை வந்தால் மட்டும்தான் மாரியை காப்பாற்ற முடியும். குழந்தை எங்கே இருக்கான்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது நீ தான் வந்து கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு அம்மன் சாமி முன்னாடி நின்றுக்கிட்டு அவங்க சூர்யா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா குழந்தைய தான் காட்டுறாங்க. குழந்தைக்கு வந்து ஒரு ஆபத்து வந்து வரப்போகுது. அந்த கரெக்டான நேரத்தில் பார்த்தோம்னா அவங்க அம்மன் சாமியே அங்கே வந்துடுது. அம்மன் சாமியை பார்த்ததுமே எல்லாருமே பயந்தடிச்சு ஓட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ தாராவும் சங்கரபாண்டியும் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ராகேஷ் சர்மாவும் அந்த இன்னொருத்தர் தான் காட்டுறாங்க. ரெண்டு பேரையும் வந்து அம்மன் சாமி வந்து தண்டனை கொடுத்துருந்தாங்க. ரெண்டு பேருடைய கதையும் முடிச்சு வச்சிருந்தாங்க. இதெல்லாம் தாரா பார்த்துட்டு அதிர்ச்சி அடையிறாங்க. அப்போ சங்கரபாண்டி சொல்கிறாங்க, நல்ல வேலையா அம்மன் சாமி நம்மளை தான் விட்டு வச்சிருக்குது, அவங்க ரெண்டு பேருடைய கதையும் முடிச்சிருச்சுது, நல்ல வேளை நம்ம தப்பிச்சு இங்கேருந்து ஓடிடலாம் வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சங்கரபாண்டியும் தாராவும் அங்கேருந்து தப்பிச்ச முளைச்சன்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா சூர்யாவை தான் காட்டுறாங்க. சூர்யாட்ட வந்து அம்மன் சாமி வந்து அவங்க கண் முன்னாடி தோன்றுறாங்க. தோன்றுனதுக்கு அப்புறமா அவங்க கையில் வந்து குழந்தை இருக்குது. அந்த குழந்தைய வந்து சூர்யா இருந்தால் உன்னுடைய குழந்தை அப்படிங்கிறாங்க. அம்மன் சாமியை பார்த்ததுமே வந்து சூர்யா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. சாமி நீயே வந்துட்டியா என் குழந்தைய காப்பாத்துறதுக்கா அப்படிங்கும்போது, ஆமாம் மாரி வந்து ரொம்பவே நல்ல பொண்ணு, அவள் நல்லது மட்டுமே செய்திருக்கிறா, அவளுடைய கண்ணீருக்காகவும் உன்னுடைய கருணைக்காகவும் தான் நாங்கள் வந்தேன், உன்னுடைய குழந்தைய காப்பாத்துறதுக்காக. இந்த அந்த குழந்தைய பிடி, இந்த குழந்தைய வந்து தூக்கிட்டு போனவங்களுக்கு அவங்களுக்குள்ள தண்டனையும் நான் கொடுத்துட்டேன், இன்னும் நீ வந்து எதுவுமே கவலைப்பட வேண்டாம், குழந்தைய தூக்கிட்டு போய் நீ மாரியை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு அம்மன் சாமி வந்து மறைஞ்சிருந்தாங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து மாரியை தான் காட்டுறாங்க. மாரி வந்து உயிருக்கு ஆபத்தான நிலைமையில இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்வதி, ஹாசினி, ஸ்ரீஜா அவங்க எல்லாருமே வந்து பக்கத்துல நின்று அழுதுகிட்டே இருக்கிறாங்க. மாரி நீ கண்ணத்தொற மாரி, தயவு செய்து நான் சொல்றதை கேளு, குழந்தை எப்படி கிடச்சிருவா, நீ கண்ணத்தொறன்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது கரெக்டாக சூர்யா வந்துருந்தாங்க கையில குழந்தையோட. குழந்தைய பார்த்ததுமே இவங்க எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஹாசினி ஸ்ரீஜாவும் கேட்குறாங்க, மாமா உங்களுக்கு குழந்தை எப்படி கிடைச்சிது அப்படிங்கும்போது அதை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் நம்ம மாறிட்ட கொண்டு குழந்தைய வந்து காட்டலாம்னு சொல்லிட்டு நேராக பார்த்தோம்னா மாறி இருக்கிற அந்த ஐசியூ வார்டுக்குள்ளே வராங்க. அங்கே வந்ததுமே மாறி குழந்தை கிடச்சிட்டா பாரு அப்படின்னு கண் தோற பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மாறி அப்பவும் கண்ணை திறக்கவே இல்லை. அப்போ மாரியோட குழந்தைய வந்து சூர்யா பக்கத்தில் கொண்டுட்டு போகும்போது அந்த குழந்தை வந்து மாரியோட கையை தொடுது. தொட்டதுமே பார்த்தோம்னா மாரியோட கை கண்ணெல்லாம் வந்து அசைய ஆரம்பிச்சிருது. அப்போ நர்ஸு சொல்கிறாங்க, அந்த குழந்தைய வந்து பக்கத்தில் கொண்டுட்டு வாங்க, திரும்பியும் வந்து மாறி அவங்கள தொட வைங்க, ஏன்னா வந்து அவங்களுக்கு பல்செல்லாம் கூடுற மாதிரிக்கு இருக்குது அப்படிங்கும்போது குழந்தை திருப்பவும் வந்து மாறிக்கிட்ட கொண்டுட்டு வந்து அந்த குழந்தைய வந்து தொட வைக்கிறாங்க. தொட வச்சதுமே மாறி வந்து கண் முழிச்சிருந்தாங்க. மாரியை பார்த்து கண் முழிச்சது பார்த்ததுமே எல்லாரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. மாரி பார்த்தியா குழந்தை கிடச்சிட்டா பாரு அப்படிங்கவும் மாரி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு குழந்தை கிடச்சிட்டாளா, என் தேவியம்மா கிடச்சிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய பிடிச்சி அவங்க முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மாரி கேட்குறாங்க, குழந்தை எப்படிங்க கிடைச்சா, அந்த ராகேஷ் சர்மாவை வந்து போலீஸில் நீங்கள் பிடிச்சி கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சூர்யாட்ட கேட்கும்போது அப்போ சூர்யா வந்து நான் சொல்கிறாங்க, நான் வந்து ராகேஷ் சர்மாட்டிருந்து குழந்தைய காப்பாற்றலை, சொல்ல போனாக்கே குழந்தை எப்படி கிடைச்சது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கதையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு மாரிலேருந்து எல்லாருமே சந்தோஷப்படுதாங்க. அப்போ அவ்வளோவரும் சொல்கிறாங்க, அம்மன் சாமியே மாரிக்காக குழந்தைய காப்பாற்றி கொடுத்துருக்குது, இவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லவும் மாரியும் சொல்கிறாங்க, ஆமாம் அந்த அம்மாவுக்கு தான் எனக்கு வந்து நான் நன்றி சொல்லணும் என் குழந்தைய காப்பாற்றி கொடுத்ததுக்கு அப்படின்னு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்கிறாங்க. அப்போ சூர்யா சொல்கிறாங்க, கொஞ்சம் இரு, நான் வந்து பூங்குன்றன் சாருக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு பூங்குன்றனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ பூங்குன்றன் கேட்குறாங்க, நம்ம இப்போ என்ன பண்ணுறதுக்கு, நான் வந்து குழந்தைய தான் தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, சார் நான் அதுக்காக தான் ஃபோன் பண்ணேன், நீங்கள் குழந்தைய தேடி அலைய வேண்டாம், குழந்தை கிடச்சிட்டா அது மாதிரிக்கு மாறி கண் முழிச்சிட்டா அப்படிங்கிறாங்க. என்ன சூர்யா சொல்கிறீங்க, குழந்தை கிடச்சிட்டால எப்படி கிடச்சா அப்படிங்கும்போது அப்போ நடந்த எல்லா கதையும் சொல்கிறாங்க. இதை கிட்டதுமே பூங்குன்றன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. சூர்யா நான் வந்து அம்மன் சாமி பற்றிலாம் வந்து நான் வந்து படத்தில் தான் பார்த்துருக்குறேன், சினிமாவில் தான் கேட்டிருக்கிறேன், ஆனால் உண்மையிலுமே வந்து மாரிக்காக அந்த குழந்தைய வந்து அம்மனே வந்து காப்பாற்றி கொடுத்துருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, உண்மையிலே சொல்கிறேன் மாரி ரொம்பவே வந்து கொடுத்து வச்சவங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சூர்யாட்ட சொல்கிறாங்க, சூர்யா நீங்கள் எனக்கு வந்து ஒரு கிளைண்ட் மட்டும் கிடையாது, எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக்கும், உங்களுடைய நல்ல மனசுக்கும் தான் எல்லாம் நல்லபடியாக நடந்திருக்குது, எப்படி இருந்தாலும் சரி தான் குழந்தையும் கிடைச்சாச்சு, அதே மாதிரிக்கு மாரியும் வந்து கண் முழிச்சிட்டாங்க, எனக்கு இது போதும் சூர்யா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சூர்யா வந்து பூங்குன்றனுக்கு thanks சொல்லிட்டு அவங்க ஃபோனை வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாரி அழைச்சிட்டு அவங்க வீட்டுக்கு தான் வராங்க. அப்போ தாராவும் சங்கரபாண்டியும் அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. தாரா சொல்கிறாங்க, சரி நம்ம நினச்சது எதுவுமே நடக்காம போச்சுதே, அந்த குழந்தைய எப்படியாவது முடிச்சிடலான்னு பார்த்தா எதுவுமே நடக்காம போச்சு எப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மாரி வர்ற சவுண்டு கேட்டு உடனே வந்து மாரி வந்துட்டாக்கா அப்படிங்கிறாங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, கொஞ்சம் இரு மாரி, நான் வந்து உனக்கு ஆரத்தி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி கடிச்சு எடுத்துட்டு வராங்க. அப்போ சங்கரபாண்டி சொல்கிறாங்க, பாத்தியாக்கா மாரி வந்து குழந்தையோட வந்துட்டான்னு சொல்லிட்டு ஆரத்தில இந்த எடுத்துட்டு போறா, இதுக்கு கண்ணு தெரிஞ்சாலும் தெரிஞ்சுது, இது ஆடக்கூடிய அட்டகாசத்துக்கு அளவே இல்லை அப்படின்னு பார்வதி பற்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து ஆரத்திலாம் கடிச்சு எடுத்துட்டு அவங்க வீட்டுக்குள்ளே வந்துருந்தாங்க. வீட்டுக்குள்ளே வந்ததுமே தாரா வந்து கேட்குறாங்க, என்ன மாதிரி குழந்தை கிடைச்சாச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே மாரி வந்து கோவத்தோட சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கும் சரி என் குழந்தைக்கு சரி, யாரும் எந்த வித தீங்கு நினச்சாலும் சரி தான், கடைசியில் அவங்களுக்கு தான் அது போய் முடியும், என் குழந்தை யாராலும் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு கோவத்தோட அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா ஹாசினி சொல்கிறாங்க, மாரி நம்ம குழந்தைக்காக பிறந்தநாள் கொண்டாடுறதுக்கு கேக்கெல்லாம் வாங்கி வச்சோம்ல, அது எல்லாமே அப்படி தான் இருக்குது, இப்போ வா நம்ம குழந்தைக்கு வந்து பிறந்தநாள் கொண்டாடிடலாமா அப்படிங்கும்போது, ஆ எடுத்துகிட்டு வாங்கக்கா, நம்ம வந்து பிறந்தநாளுக்காக கேக் வாங்கி வச்சதுனால குழந்தை தான் காணாமல் போச்சுது, இப்போ தான் குழந்தை கிடைச்சிட்டாளா, நம்ம கேக்கு வெட்டி கொண்டாடலாம் அப்படிங்கவும் உடனே கேக்கை வாங்கி எடுத்துகிட்டு வராங்க. அப்போ வந்து சூர்யா சொல்கிறாங்க, மாரி நீயே குழந்தையோட கையை பிடிச்சி கேக்கு வெட்டு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி தான் சூப்பராகவே இந்த எபிசோடு எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து என்னன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.